46.5 கோடி செலவில் கட்டப்பட்ட மன்னார்குடி நகராட்சி பெருந்தலைவர் காமராஜர் புதிய பேருந்து நிலையம் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவால் திறக்கப்பட்டது. 3 அல்லது 4 மாதங்களில் பெண்களுக்கான மிகப்பெரிய சிப்காட் தொழில் பூங்கா டெக்ஸ்டைல்ஸ் பார்க் துவங்கப்பட உள்ளது என அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகராட்சி பெருந்தலைவர் காமராஜர் புதிய பேருந்து நிலையம் 46.5 கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டு தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் TRB ராஜா குத்துவிளக்கு ஏற்றி பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தனர். பின்னர் அமைச்சர் KN Nehru கல்வெட்டை திறந்து வைத்தார். அப்போது பேசிய தொழில்துறை அமைச்சர், பழைய பேருந்து நிலையமாக இருந்தபோது தொலைதூரத்தில் இருந்து பயணித்து மண்ணை வரும்போது அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தால் கழிவறை நாற்றம் ஊர் வந்துவிட்டது என எழுப்பும். இது எப்படிப்பட்ட ஊர், யார் யாரெல்லாம் வாழ்ந்த ஊர்? 10 ஆண்டு காலம் சட்டமன்றத்தில் கெஞ்சி கூத்தாடி பேருந்து நிலையத்தை புதுப்பித்து தாருங்கள் என்றேன். அதிமுக அரசு ஒன்றும் செய்யவில்லை. அதற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அமைச்சர் KN நேருவால் மிகப்பெரிய மாற்றம் மன்னார்குடிக்கு வரப்போகிறது என்று நம்பினேன். அதன்படி நடந்துள்ளது. அடுத்து நமது ஊராட்சி பகுதிகளில் மிகப்பெரிய சிப்காட் தொழில் பூங்கா டெக்ஸ்டைல்ஸ் பார்க் துவங்கப்பட உள்ளது. அதில் பெண்களுக்கு 1000 நபர்களுக்கு மேல் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். மிக விரைவாக 3 அல்லது 4 மாதங்களுக்குள் கட்ட திட்டமிட்டு உள்ளோம் என்றார். அதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் KN Nehru, அனைத்து குளங்களையும் சீர் செய்து இணைக்கும் பணி 185 கோடி ரூபாய் திட்டங்களை நிறைவேற்றப்பட இருக்கிறது. கிட்டத்தட்ட மாநகராட்சிக்கு மட்டும் 4.5 ஆண்டு காலத்தில் 500 கோடிகளுக்கு மேல் தமிழக முதல்வர் வழங்கியிருக்கிறார். இங்குள்ள கடைகள் அனைத்தும் நீதிமன்றத்தின் மூலமாக அனைவருக்கும் பெற்றுத்தரப்படும் என்றார். அமைச்சர் KN நேருவுக்கு வெள்ளி செங்கோல் அமைச்சர் TRB ராஜா வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, முன்னாள் மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு, நகர செயலாளர் வீரா கணேசன், நகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
அதை புதுப்பித்து தரணும்னு கேட்டுக்கிறோம்.
எனது ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்லாம் மச்சான் ஊருக்குள்ள வரும்போது நாங்கள் வந்து பேருந்து நின்னோன்னு எழுந்துக்கலாம் தேவையில்லை, அந்த கழிவுற நாற்றமே என்னை எழுப்பி விடணும்னா என்ன சொன்னாங்க. தாங்கவே முடியல சத்தியமா. இது எப்படிப்பட்ட ஊர், யாரெல்லாம் இருந்த ஊர். 10 ஆண்டு காலம் கெஞ்சி கூத்தாடி கதறி இருக்கு அந்த சட்டமன்றத்தில். எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு. நான் சட்டமன்றத்தில் கேட்டு ஒவ்வொரு கூட்டத்தொடரையும் மன்னார்குடி பேருந்து நிலையத்தை தயவு செஞ்சு இதை எப்படியாவது புதுப்பித்து தாருங்கள் என்று கேட்டேன். 10 ஆண்டு காலம் ஒன்றும் நடக்கல நம்ம மன்னார்குடி. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும்.
ஆனால் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் மாண்புமிகு அமைச்சர் அருமை ஐயா K.N. Nehru அவர்களிடம் இந்த பொறுப்பு வழங்கப்பட்டவுடன் நிச்சயமாக மன்னார்குடிக்கு மிகப்பெரிய ஒரு விடியல் இருக்கிறது என்று, மாண்புமிகு திராவிட நாயகர் அவர்களின் ஆட்சியில் மிகப்பெரிய விடியல் இருக்கிறது என்று நம்புகிறேன். அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி இருக்கு. நம்ம ஊராட்சி பகுதியில மிக பிரம்மாண்டமாக வெகு விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கையிலால் ஒரு MOU போட போறோம். சிப்காட் தொழில் பூங்கா, ஒரு டெக்ஸ்டைல் பார்க் ஒன்று துவக்க போறோம். அதுல பெண்களுக்கு மட்டும், வெறும் பெண்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கும் ஏறத்தாழ 1000 வேலை வாய்ப்புகளுக்கு மேல் டார்கெட் வச்சிருக்கேன். நிச்சயமா அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. வெகு விரைவில், அதுவும் ஒரு 3-4 மாதங்களுக்குள்ளாகவே அதை கட்ட வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். எப்படியாக விரைந்து அந்த திட்டம் அங்கே அமல்படுத்தப்பட்டு நமது பெண்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பை உருவாக்கும் அந்த வேலையை நான் இறங்கியிருக்கிறேன்.
226 கோடி மட்டுமல்ல, அனைத்து குளங்களையும் சீர் செய்து அந்த இணைக்குகிற பணி 155 கோடிக்காக திட்டங்கள் தெரிவித்து நிறைவேற்றப்பட இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.